அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து கேடு விளைவிக்கும் முறையற்ற சம்பாத்தியம் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹுலைய் வசல்லம் அவர்கள் கூறினார்கள் தான் சம்பாதித்தது முறையானதா முறையற்றதா என்று மக்கள் பொருட்படுத்தாத ஒரு காலம் இனி வரும் இந்த செய்தி அபூகுரைகிறார் அதிகல்லாகும் அனுகோ அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சுகைகுள் உகாரியிலே இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தனி மனிதனின் உயர்வுக்கும் ஒரு குடும்பத்தின் வாழ்வாதாரத்திற்கும் பொருளாதாரம் முக்கியமானதாகும் அதேபோன்று நிம்மதியான குடும்ப வாழ்விற்கும் பொருளாதாரம் முக்கிய பங்கு வகிக்கின்றது தன் குடும்பங்களுக்காக உழைப்பது அவர்களின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவது ஒவ்வொருவரின் மீதும் கடமை என்றும் அதற்காக அந்த பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு உழைப்பதை இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்துகிறது பொருளாதாரத்தை சம்பாதிக்கச் சொன்ன இஸ்லாமிய மார்க்கம் அந்த பொருளாதாரத்தை சம்பாதிக்கும் போது படைத்த இரட்சகனை பயந்து கொள்ளும்படியும் போதனை செய்கிறது முறையற்ற வழியில் வருகின்ற அனைத்துமே அது ஒரு கையீட்டாக இருக்கும் பட்சத்தில் அது படைத்த ரட்சகனுடைய அருளை அகற்றிவிடும் ஒரு முறையற்ற சம்பாத்தியம் அனைத்து துறைகளிலேயுமே நிரம்பி இருக்கின்றது அது அரசு சார்ந்த துறைகளாக இருந்தாலும் சரி தனியார் சம்பந்தப்பட்ட நிறுவனமாக இருந்தாலும் சரி மருத்துவமனையாக இருந்தாலும் சரி கல்வி நிறுவனமாக இருந்தாலும் சரி என அனைத்து துறைகளிலேயுமே முறையற்ற கையீட்டு வழங்கும் கொடுக்கும் முறை இருக்கின்றது இன்று மக்களில் அதிகமானோர் எந்த வழியிலாவது பொருளாதாரத்தை சம்பாதித்து விட வேண்டும் என்று நினைப்பதுண்டு விரைவில் சம்பாதித்து சுகமான வாழ்வுக்கு வந்துவிட வேண்டும் என்பதுதான் இங்கே குறிக்கோள் முறையற்ற சம்பாத்தியத்தில் பெறப்பட்ட பொருட்களை சாப்பிடுவதால் உடுத்துவதால் பயன்படுத்துவதால் ஏற்படுகின்ற விளைவுகளை இஸ்லாம் கடுமையாக சொல்லி எச்சரிக்கிறது அவரால் ஆற்றப்படுகின்ற நற்காரியங்கள் அது ஆற்றுவதற்குண்டான வாய்ப்பில்லாமல் போய்விடும் அவ்வாறு நற்காரியங்கள் செய்தாலும் அதிலே இன்பம் இருக்காது வருத்தம் தான் இருக்கும் முறை சாதுமன் அபிவக்காஸ் ரதியல்லாக அனு அவர்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் ஒலைய் வசல்லம் அவர்களிடம் நான் பிரார்த்திக்கும் பிரார்த்தனை இறைவன் அதாவது படைத்த இரட்சகன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதற்காக தாங்கள் பிரார்த்தனை புரியுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறார்கள் அதற்கு அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் ஹுலை அவர்கள் சாதே உங்களின் உணவு ஆகுமானதாகவும் சுத்தமானதாகவும் இருக்கும் ஒரு நிலைக்கு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும் மனிதர்களில் நீர் மிகச்சிறந்தவராக ஆகுவதற்கு உண்டான வழிகளை இப்படித்தான் நீ சரி செய்து கொள்ள வேண்டும் தவறான வழியில் வந்த ஒரு கவள உணவு நாற்பது நாட்கள் அவருடைய நற்காரியங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போவதற்கு காரணமாகிவிடும் தவறான வழியில் வந்த உணவில் உருவான சதை மனிதனுடைய உடல் பாகங்கள் கொழுந்து விட்டடியும் நரகத்திற்கே உரித்தானது என்றெல்லாம் எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறது முறை தவறிய செயல் அந்த செயலின் மூலமாக கிடைக்கின்ற அந்த வருமானம் சம்பாத்தியம் இதுவெல்லாம் பல வகையிலே நமக்கு மிடுமையையும் வறுமையையும் ஏற்படுத்திவிடுகிறது ஒருவர் ஒரு வீட்டை கட்டிவிட்டு அதற்கு மின் இணைப்பு பெற வேண்டும் என்று விண்ணப்பிக்க முற்படுகிறார் ஆனால் அவருடைய விண்ணப்ப படிவம் வரிசை உடனே ஏற்றுக்கொள்வதற்கு உண்டான நிலையிலே இல்லை ஆனால் உடனே மின் இணைப்பு தேவை என்கின்ற ரீதியிலே அவர் கையீட்டு பணம் கொடுக்கிறார் இப்படி அவரால் கொடுக்கப்பட்ட இந்த கையீட்டு பணம் தவறான சம்பாத்தியம்தான் என்பதை இஸ்லாம் கடுமையாக எச்சரிக்கிறது எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் தவறான பொருளீட்டல்லே இருந்து பாதுகாத்த அல்புரிவானாக அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து